இவன் இந்த வல்லுநரு, இவர் விஞ்ஞானி, இந்த மாயைக்கெல்லாம் மயங்குற மாதிரி இல்லை கூடங்குளம் மக்கள், இடிந்தகரை மக்கள். அங்க இருக்கக்கூடிய சின்ன பையன் கூட அணு உலை ஆபத்தானது என்பதை பற்றி ஒரு ஆய்வறிக்கையா கொடுப்பான். அவ்வளவு தெளிவுபடுத்தப்பட்டிருக்காங்க அங்க இருக்கக்கூடிய மக்கள். நாராயணசாமி, மன்மோகன் சிங்கு, அப்துல் கலாம் அந்த உருவத்தை பார்த்தாவே அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அப்படி ஒரு ஆத்திரம். அது தெளிவுபடுத்தப்பட்டிருக்காங்க. அவங்க தெளிவா இருக்கிறாங்க. அதனால தான் உறுதியா போராடுறாங்க. அந்த இடிந்தகரை கூடங்குளம் மக்களுடைய போராட்டங்கிறது அது வீச காத்திருக்கக்கூடிய ஒரு புயல் மாதிரி. அது இது 180வது நாளாக அந்த இடிந்த கரையில அந்த புயல் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கின்றது அல்லது தருணம் பார்த்துக் கொண்டிருக்கின்றது. அந்த இடிந்தகரை புயல் ஒரு நாள் கரையை கடக்கும். அப்படி கரையை கடக்கின்ற தினத்திலே கூடங்குளம் அணு உலை வேரோடு பிடுங்கி வீசி எறியப்படும். தோழர்களே, அந்த போராட்டத்தை அந்த மக்கள் நடத்துவார்கள். அவர்களுக்கு தேவை நமது ஆதரவு. நாம் தருகின்ற ஆதரவு தான் அவங்க எப்ப வீசுறோம் என்கிற தேதியை தீர்மானிக்கின்ற தருணம் அது. ஆமா, கூடங்குள மக்கள் உறுதியாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கூடங்குளம் மக்களோடு கரங்களை இணைத்திடு,
கூடங்குளம் மக்களோடு
கரங்களை இணைத்திடு, நாட்டை மீண்டும் காலனியாக்கும் அணு உலையை விரட்டிடு.
நாட்டை மீண்டும் காலனியாக்கும் அணு உலையை விரட்டிடு.
கூடங்குளம் மக்களோடு கரங்களை இணைத்திடு, நாட்டை மீண்டும் காலனியாக்கும் அணு உலையை விரட்டிடு, நாட்டை மீண்டும் காலனியாக்கும்
அணு உலையை விரட்டிடு.
சீறி வரும் கடலலையை கிழித்தெறியும் மக்களடா,
தெரியும் மக்களடா,
ஊடகத்தின் பொய் கருத்தால் உண்மை தடுமாறுதடா.
உண்மை தடுமாறுதடா.
அது தன்னுயிர் காக்கும் போராட்டம் அல்ல, மண்ணுயிர் காக்கும் போராட்டம்.
மண்ணுயிர் காக்கும் போராட்டம் அல்ல, மண்ணுயிர் காக்கும் போராட்டம்.
இனி தாமதித்தால் தேசம் முழுவதும் காலனி புயலில் சாய்ந்துவிடும். கூடங்குளம் மக்களோடு கரங்களை இணைத்திடு, நாட்டை மீண்டும் காலனியாக்கும் அணு உலையை விரட்டிடு, நாட்டை மீண்டும் காலனியாக்கும்
அணு உலையை விரட்டிடு.
கூடங்குளம் உலையல்ல அணுகுண்டு சோதனை கூடமடா,
அணுகுண்டு சோதனை கூடமடா.
உலகப் போரில் கொன்று குவித்த வெடி மருந்தின் மீதமடா,
வெடி மருந்தின் மீதமடா.
தேகத்தை அளிக்கும் யுரேனியம், தேசத்தை அளிக்கும் காலனியம்,
தேகத்தை அழிக்கும் யுரேனியம், தேசத்தை அழிக்கும் காலனியம்.
அந்த காலனியாக்க திரியை பிடுங்க சீறி பாயுவோம் கூடங்குளம். கூடங்குளம் மக்களோடு கரங்களை இணைத்திடு, நாட்டை மீண்டும் காலனியாக்கும் அணு உலையை விரட்டிடு.
நாட்டை மீண்டும் காலனியாக்கும் அணு உலையை விரட்டிடு.
அணு சக்தி ஒப்பந்தம் அதன் பிடியில் தேசமடா.
அதன் பிடியில் தேசமடா.
ஐந்து வகை பூதங்களும் அணு உலையில் வேகுதடா.
அணு உலையில் வேகுதடா.
இடுகாட்டில் கள்ளி முளைக்கும், உலை சூட்டில் லாபம் முளைக்கும்.
சுடுகாட்டில் கள்ளி முளைக்கும், உலை சூட்டில்
அந்த பன்னாட்டிற்கு பாடை கட்டிட படையாய் திரள்வோம் கூடங்குளம்.
கூடங்குளம் மக்களோடு கரங்களை இணைத்திடு. நாட்டை மீண்டும் காலனியாக்கும் அணு உலையை விரட்டிடு. நாட்டை மீண்டும் காலனியாக்கும் அணு உலையை விரட்டிடு.